நன்றி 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 நன்றி. கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் அவர்களே, நூலை வெளியிட்டிருக்கிற பேரன்பு தோழர் மாநில செயலாளர் அவர்களே, பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற மாநில துணை செயலாளர் அவர்களே, அருமை தோழர் பி எல் எஸ் அவர்களே, ஈரோடு வடக்கு மாவட்டத்தினுடைய பல பகுதியிலிருந்து வந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகிகளே, பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியினுடைய கிளை செயலாளர்கள், இடைநிலை செயலாளர்கள், நிர்வாகிகளே, அந்த அன்பை ஏற்று எல்எம்டபிள்யூலிருந்து வந்திருக்கிற அருமை தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த முகநூலை பார்க்கும்போது பொதுவாக எல்லாருமே வந்து பல்வேறு தலைவர்களினுடைய மேற்கோள்கள் எடுத்து போடுறாங்க. காந்தி, விவேகானந்தர், பெரியார், அம்பேத்கர், இந்த மாதிரியெல்லாம். அப்படியெல்லாம் பலரும் பலவிதமான மேற்கோள்களை எடுத்து போடுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லிக்கொள்கிற பலரும் கூட இவர்களுடைய மேற்கோள்களை எடுத்து போடுறதை நான் பார்த்தேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லலையா? ஜீவா இருக்கிறாரு, ஜோசி இருக்கிறாரு, டாங்கே இருக்கிறாரு, குப்தா இருக்கிறாரு, இப்படி பல தலைவர்கள் இந்தியாவெங்கும் இருந்திருக்கிறாங்க. இவர்கள் சொன்னதிலிருந்து ஒரு நாலு மேற்கோள் எடுத்து போடக்கூடாதா, ஏன் நம்ம ஆளுக்கு போடல அப்படின்னு தோணுச்சு. இப்போ அடுத்து என்ன தோணுச்சுன்னு சொன்னால், சரி இவர்களாவது உள்ளூர் தலைவர்கள் நம்ம சொல்லாம விட்டோம், மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் கிட்ட இருந்து நாம் ஒரு மேற்கோளாக எடுத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா, நம்ம முதல்ல நாம் அதை செய்வோம் அப்படின்னு தோணுனதுனால நான் வந்து முதல்ல Marx, Engels, Lenin, Stalin, Mao, Leo Joshi, இந்த மாதிரி பல தலைவர்களுடைய எழுத்துக்கள் இருந்து மேற்கோள்கள் எடுத்து போட்டிருந்தேன். ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று லெனின் இறக்கிறார். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று லெனினோடு மறைந்து நூறாண்டுகள், அதாவது மறைந்து நூற்றாண்டு. எனவே அந்த நினைவு நூற்றாண்டையொட்டி அந்த ஒரு நூற்றாண்டு முழுக்க லெனினுடைய மேற்கோளை மட்டும் தொகுப்பது அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சு எடுத்ததனுடைய ஒரு பகுதி இப்போ நூலாக வந்திருக்கு. ஆக்சுவலி உண்மையிலேயே வந்து உலகமெங்கும் வந்து பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வு இருக்குது. இப்போ கூட நாம் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு போராட்டத்தை நடத்தி முடித்தோம். பவானி சார் ஆறு மாசுபட்டிருக்குது. ஏன் ஆறு மாசுபடுது? பெரிய பெரிய தொழிற்சாலை கழிவுகள் ஆற்றுல கலக்கிறதுனால மாசுபடுது. அதற்கு முன்னாடி ஒரு போராட்டம் கட்டமைச்சிருந்தோம். என்னது, நூறு நாள் வேலையில் நாலு மாதம் வேலை செஞ்சு சம்பளம் தர மாட்டேங்கிறான். சம்பளம் தர வேண்டிய கவர்மெண்ட்டு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க வயசானவங்களா தரும், அவங்களுக்கு கூலி தர மாட்டேங்கிறான். என்ன ஒரு அநியாயமாக இருக்குது. அப்புறம் அதுக்கு முன்னாடி ரோடு போடுறதுக்கு போராடி இருப்போம். தொடர்ச்சியாக நம்ம போராடுறோம். கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி சொல்வது என்னென்னா, இவங்க போராட்டம் தான் இவங்களோட வேலை அப்படின்னு சொல்கிறோம். நாம் போராட வேண்டிய தேவையில்லாத ஒரு அரசு, போராட வேண்டிய தேவையில்லாத ஒரு சமூக அமைப்பு இருந்தால் எவ்வளோ அற்புதமாக இருக்கும் நினச்சி பாருங்க. நாம் இவ்வளோ வேற கூப்பிட்டு ஒவ்வொரு கூட்டம் போட்டு அதுக்கு ஆளை திரட்டிட்டு இதுக்கு ஆளை திரட்டிட்டுவான்னு சொல்ல வேண்டியதில்லை. எல்லாருக்கும் கல்வி இலவசம், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இலவசம், எல்லாருக்கும் உணவு இலவசம், எல்லாருக்கும் உடைகள் இலவசம், எல்லாருக்கும் தங்குமிடம் இலவசம். யார் என்ன படிக்க நினைக்கிறாங்களோ அதெல்லாம் படி, அவனுக்கு என்ன தனி திறமைகள் இருக்குதோ அதை வெளியே கொண்டு வரப்படும். எல்லா மனிதர்களும் உழைப்பார்கள், எல்லா மனிதர்களும் அவருடைய சக்திக்கேற்ப உழைப்பார்கள். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் என்ன தேவை இருக்கிறதோ, பதினாறு வயது பையனை விட அறுபது வயது கிழவருக்கு தேவை அதிகமாக இருக்கும். ஆனால் பதினாறு வயது காரனை விட அறுபது வயது காரன் உழைப்பு குறைவாக இருக்கும். உழைப்பு குறைவாக இருந்தாலும் அறுபது வயதுடையவர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு அரசாங்கம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். இதை கண்டுபிடித்து இப்படி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அதை விஞ்ஞானபூர்வமாக எழுதி நிரூபித்து விட்டு போனவர்கள் கார்ல் மார்க்ஸும் பிரெட்ரிக் ஏங்கல்ஸ். அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர், உலகத்தில் அப்படி ஒன்று நடக்கவே முடியாது, அது வெறும் கற்பனை என்று சொன்னபோது அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் தோழர் Lenin, socialist Soviet Russia. Sir Mohankumar கூட சொன்னார், நாம் வகுப்பெடுத்தோம், படிக்கிறதுல நம்ம தோழர்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்குமோன்னு. லெனின் தன்னுடைய நூலை மக்கள் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற நூலை எழுதும்போது லெனினுக்கு வயது இருபது. மார்க்ஸ் மறைந்த போது லெனினுக்கு வயது பதிமூணு. லெனின் தன்னுடைய முதல் நூலை எழுதும்போது வயது லெனினுக்கு வயது இருபது. மொத்தம் வாழ்ந்தது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள். ஏழு ஆண்டு மட்டும்தான் புரட்சிக்கு பின்னாடி வாழ்ந்தார். புரட்சிக்கு முன்னாடி நாற்பத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அதில் பதினேழு வயதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தொன்பது ஆண்டுகள், இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் நாடு கடத்தப்பட்டே வாழ்ந்தார் லெனின். சொந்த ஊரில் இல்லை அவர். நாம் இப்போ சொந்த ஊரில் இருந்துட்டு சொந்த ஊர் மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறோம். அவர் ரஷ்யாவினுடைய விடுதலைக்காக ரஷ்யாவுக்கு வெளியே கொடுமையான சைபீரியாவில் அங்கே இங்கிருந்து தான் அவர் போராடினார். அங்கிருந்துட்டு தான் எழுதினார். லெனின் எழுதியிருக்கிற ஒவ்வொரு நூலுமே, இப்போ ஏன் பவானி போராட்டம் நடக்கும்னு, ஏன் போராட்டம் நடக்கும்னு ஒரு சின்ன ப நோட்டீஸ் போடுறோம் இல்லைங்களா, இந்தந்த காரணத்துக்காக போராட்டம் நடத்தோன்னு. அப்படி எப்படி ரஷ்யாவில் புரட்சி வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு காரணம், அதற்கு ஒவ்வொருத்தர் சொன்ன பதில், அதற்கு திருப்பி அவர் எழுதுனது, இதுதான் லெனினுடைய மொத்த நூல். அப்போ லெனின் மார்க்சியத்தை நடைமுறைப்படுத்திய புரட்சியாளர். நாம் இங்கே எதுக்கு கட்சி வச்சிருக்கிறோம்? கம்யூனிஸ்ட் உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா கட்சிகள் என்ன நோக்கத்துக்காக வச்சிருக்கான்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்சுட்டும் கூட ஒரு நோக்கத்தை சொல்லுவான். கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் மார்க்சியத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கட்சி வைத்திருக்கு. அப்போ அதை மார்க்சியத்தை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் உலகத்தில் முதல் முதல்ல தோழர் லெனின். தோழர் லெனின் அப்படி நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் அவருடைய மாணவர்களாகிய நாம் என்ன செய்யணும்னு அவர் சொல்றார். அவர் ஒரு எட்டு பக்கத்தில் ஒரு சின்ன நூல் எழுதுகிறார், மார்க்சியத்தின் மூன்று தோற்றுவாய்களும் மூன்று உள்ளடக்க கூறுகளும். அதில் முன்னுரையில் ஒரு விஷயம் சொல்றார், மனித குலம் படைத்தருளி இருக்கக்கூடிய அனைத்து அறிவு செல்வங்களையும் கற்று தேர்பவனே கம்யூனிஸ்டுங்கிறார். அதாவது இந்த மனித குலம் என்னென்னலாம் அறிவு செல்வங்களை உருவாக்கி வைத்திருக்கிறதோ, என்னென்னலாம் விஞ்ஞானத்தில், அறிவியல் பூர்வமானதில், கலையில், இலக்கியத்தில், வரலாற்றில், எல்லா விஷயத்திலும் இந்த மனித குலம் எக்கச்சக்கமான அறிவை கண்டுபிடிச்சி வச்சிருக்குது. அத்தனை அறிவையும் எவன் கற்றுக்கொள்கிறானோ அவன்தான் கம்யூனிஸ்ட்னு சொல்கிறான். அப்போ நாம் முதல்ல ஒரு கம்யூனிஸ்ட் ஆவதற்கான அவசிய தேவை எங்கிருந்து தொடங்குதுன்னா கற்பதிலிருந்து தொடங்குது, படிக்கிறதுலிருந்து தொடங்குது. படித்து கொள்ளணும், ஒழுங்குபடுத்திக்கணும், போராடணும், புரட்சி செய்யணும். இது லெனின் சொன்னது. இப்போ இதையே பலரும் எடுத்து போட்டிருக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க யார் யாரோ சொன்னது. இது லெனின் சொன்னது. அப்போ லெனின் வந்து ஒரு புரட்சி நடத்தி ஒரு பூலோக சொர்க்கத்தை இந்த உலகத்தில் நிர்மாணிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறார். அவரும் ஒரு ஆயிரக்கணக்கான பக்கங்கள் எழுதியிருக்கிறார். இந்த ஆயிரக்கணக்கான பக்கங்களிலிருந்து நாம் சில மேற்கோள்களை எடுத்து தருவது அப்படின்னா எதுக்கு எடுத்து தர்றோம் அப்படின்னா, மீண்டும் லெனினை போய் படிக்கணுங்கிற ஆர்வத்துக்காக எடுத்து தரோம். இதை படிச்சோன்னே இதவே எத்தனை பேர் எக்கச்சக்கமான புக் எல்லாரும் வாங்குற, எல்லாரும் படிக்கிறோமான்னு தெரியல, வாங்கி புத்தகத்தை வீட்டில் பத்திரமா வச்சுக்கிறோம். பத்திரமா வச்சுக்கிறக்கெல்லாம் புத்தகங்கள், படிப்பதற்காக புத்தகம். நாம் நேரில் வாழ்க்கையை நாமளே அனுபவித்து தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு அனுபவத்தை நமக்கு கற்றுத்தரும். அப்போ லெனின் மார்க்சியத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அனுபவத்தை கற்றுத்தருகிறார். அப்போ அவரிலிருந்து ஒரு மேற்கோளை எடுத்து சொல்லும்போது அந்த மேற்கோள் தொடர்பில்லாததாக இருக்கக்கூடாது, தனித்து தெரியக்கூடாது, அது ஒரு முழுமை பெற்றதாக இருக்கும். ஒரு ஆப்பிள் எடுத்து பத்து துண்டா வெட்டினா மார்க்சியம் அதைத்தான் சொல்லுது. ஒவ்வொரு முழுமையும் பல பகுதிகளோட இணைப்பு, ஒவ்வொரு பகுதியும் ஒரு முழுமையினுடைய ஒரு சின்ன துண்டு. அப்போ மா லெனினுடைய மேற்கோள் இருந்து ஒன்று எடுத்து கொடுத்தோம்னா அந்த மேற்கோள் தொடர்பில்லாமையும் இருக்கக்கூடாது. அதே சமயம் அது தனிப்பட்ட அடிப்படையில் அது முழுமையானதாக இருக்கணும். அதை படித்தா அதிலிருந்து நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த மேற்கோள்களை எடுத்து தர வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம் இருந்து அது இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. அப்போ தோழர்கள், லெனின் என்ன சொல்றாரு, ஒரு கம்யூனிஸ்ட் என்றால் எப்படி இருக்கணும் அதை லெனின் சொல்லியிருக்கு. ஒரு கம்யூனிஸ்ட்னா யார், நீ எப்படிப்பட்டவனா இருக்கும், ஒரு கம்யூனிஸ்ட் படிப்பது குறித்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அதை லெனின் சொல்லியிருக்கு. இப்போ நம்ம கடவுள் நம்பிக்கை பற்றியெல்லாம் நம்ம விரிவாக திரும்ப திரும்ப பேசுகிறோம். இப்போ கடவுள் இல்லை அப்படிங்கிறதுக்கும் அது வெறும் நாத்திக பிரச்சாரத்துக்கும் கம்யூனிஸ்டுகள் மதத்தை கடவுளை எப்படி பார்க்கிறார்கள் அது லெனின் சொல்லியிருக்கிறார். இப்போ நமது பகுதி கிராமப்புற பகுதி, ஏழை விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் இருக்கிற பகுதி. இந்த பகுதியில் நாம் எப்படி வேலை செய்கிறோம், வேலை செய்ய வேண்டும் என்று லெனின் வழிகாட்டியிருக்கிறார். இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, கிட்டத்தட்ட லெனின் இறந்த நூறாண்டாச்சு, மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை எழுதி நூற்றி எழுபத்தைந்து ஆண்டு ஆகிவிட்டது. இப்போ பல்வேறு நபர்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, கம்யூனிஸ்ட்டுக்கு நூறு ஆண்டு நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுக்கு முன்னால் இருந்ததை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் வளர்ந்துருச்சு, ராக்கெட்டு, கம்ப்யூட்டரு, பல்வேறு விஷயம் வந்துருச்சு, இது பொருந்துமா என்று கேட்கிறாங்க. நீங்கள் இதை எடுத்து படிங்க, இன்றைக்கு பொருந்தும். பவானி சாகரில் விவசாய தொழிலாளர்கள் நூறு நாள் வேலை செய்வருடைய வேலை செய்வதற்கு, அவர்களுக்கு மத்தியில் நாம் வேலை செய்வதற்கு லெனின் வழிகாட்டுகிறார். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இருக்க வேண்டும் அதற்கு லெனின். ஏன்னா உலகத்தில் முதல் கம்யூனிஸ்ட் கட்சியை நிறுவியவர் லெனின். இப்போ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்பது எப்படி இருக்கணும், இராணுவ கட்டுப்பாட்டுடன் கூடியதாக இருக்கும். மக்கள் மேல் இருக்கிற வெறும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நாம் கம்யூனிஸ்டுகளாக வேலை செய்வதில்லை. மக்கள் மேல் இருக்கிற பேரன்பும் பெருங்காதலும் தான் நம்மளை ஈர்க்குது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் கட்சி என்பது வெறும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நடத்திவிட முடியாது. நல்லெண்ணம் நரகத்திற்கு வழிவகுக்குங்கிறார் லெனின். அப்போ கட்சி என்பது ஒழுங்கமைக்கப்பட்ட இராணுவ கட்டுப்பாடு மிக்கதாக கட்சி இருக்கணும். ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக கட்சி இருக்கணும். அப்போ ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாடுன்னு என்ன, கட்டுப்பாடுன்னு என்ன, நீங்கள் லெனினை படிக்கணும். இப்போ ஜனநாயக ஜனநாயகம் நாம் பேசுகிறோம். ஜனநாயகம் என்பது பொதுவான ஜனநாயகம்னு ஒன்று கிடையாது, அது முதலாளித்துவ ஜனநாயகம் தான் லெனின் வரையறுக்கிறார். அரசுன்னு என்ன லெனின் எழுதியிருக்கிறார். அரசு என்பது பொதுவானதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது. இப்போ சாப்பாட்டு அரிசிக்கு வரி, உப்புக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கிறான், இதெல்லாம் கூட பரவாயில்ல. இவங்க இந்து மதத்தினுடைய ஆட்சின்னு சொல்லிக்கிறாங்க.
அடுத்து கோயிலில் வருகிற வருமானங்களுக்கு ஜிஎஸ்டி போடுறதாக அறிவிச்சிருக்கிறார். மதத்தின் பேரால் ஆட்சிக்கு வந்தவன் கோயிலில் வருகிற உண்டியலில் வருகிற அந்த வருமானத்திற்கு வரி போடுறான். என்ன காரணம்? என்ன காரணம்னா, இவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டுகளில் சுமார் பத்து லட்சம் கோடியை பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிக்கிறான். அந்த பணத்தை எங்கிருந்து எடுக்கிறது? மக்கள்கிட்ட இருந்து தான் பிடுங்க முடியும். அதுதான் அவனுடைய நோக்கம். அப்போ அரசு என்பது பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான அரசு லெனின் எழுதியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் பங்கெடுக்கவே கூடாது என்று சொல்பவர்கள் லெனின் பதில் சொல்றார். அதே சமயம் பாராளுமன்றத்தின் தொங்கு சதையாக மாறிவிடக்கூடாது என்று லெனின் சொல்றார். அப்ப லெனின் எல்லாவற்றை பற்றியும் எழுதியிருக்கிறார். அரசியலை பற்றி முன்னூற்றி அறுபது டிகிரி முன்னூற்றி அறுபது கோணத்திலும் லெனின் அலசி ஆராய்ந்திருக்கிறார். அந்த அலசி ஆராய்ந்ததிலிருந்து சிறு சிறு பகுதிகளை எடுத்து ஒரு மேற்கோளாக நாம் தொகுத்திருக்கிறோம். தயவு செய்து படிங்க. படிப்பது மட்டும்தான் ஒரு கம்யூனிஸ்டை முழுமைப்படுத்தும். இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை தோழர் பி எல் எஸ், தோழர் மோகன்குமார் மற்றும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.